உடல் நறுக்கப்படும் 10 அறிகுறிகள். அது என்னங்க நறுக்கப்படும் அப்படின்னா, அச்சப்படுறது, இது தவறா இருக்கே அப்படின்னு அதுல இருந்து பின் வாங்குறது, அதுதான் நறுக்கப்படும்னு சொல்லுவாங்க. நறுக்கப்பட்டா அந்த காரியத்தை செய்யாத, அந்த காரியத்துக்கு துணை நிற்காதன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பெரியோர்கள் பேசுற சொல். அந்த சொல்லுதான் நறுக்கப்படும். நம்ம உடலுக்கு தெரியும் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது நல்லதா கெட்டதா. கெட்டதா இருந்தா உடல் அச்சப்படும், நம்ம மனசாட்சி அதை வேணான்னு சொல்லும். அதைத்தான் நறுக்கப்படும்னு சொல்லுவாங்க. சரி, எது மாதிரியான இடங்கள்ல, எது மாதிரியான விஷயங்கள், எது மாதிரியான அறிகுறிகள் இது போன்று நம்மளுடைய உடல் அச்சப்படும், விலகி நிற்கும், நறுக்கப்படும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் என்ன அப்படின்னா, சாமி ஆடியா நான் இருக்கேன் அப்படின்னா, என் உடம்புல சாமி இருக்கு அப்படின்னா என் சாமிக்கு ஆகாத எந்த ஒரு காரியத்தையும் நான் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. இப்போ நான் இருக்கேன், ஏன்னா என் மேலே ஒரு சைவ தெய்வம் இருக்கு, அதே சமயம் என் மேலே இருக்கிற அந்த தெய்வத்துக்கு நான் ஒரு சில செயலை செய்யக்கூடாதுன்னா அந்த செயலை நான் செய்யக்கூடாதுதான். அதை நான் செஞ்சேன் அப்படின்னா அது எனக்கே ஒரு சில இடையூறுகளை கொடுக்கும், ஒரு சில உடல்நல ஒரு குறைபாடுகளை கொடுக்கும். அப்போ நான் இருக்கேன் அப்படின்னா ஒரு சைவ தெய்வமா இருக்கேன், நான் வந்து ஒரு அசைவம் இருக்கு அப்படின்னா அந்த அசைவம் புழங்கின இடம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்த பார்த்து இந்த உடல் அச்சப்படும், நறுக்கப்படும், பின் வாங்கும். இது ஒண்ணு. இரண்டாவது நறுக்கப்படும் என்ன அப்படின்னா, ஒரு எல்லையில ஒரு முடிவு எடுக்கப்படுது, அந்த முடிவு சரியா வராது, இது தவறா வரும், இது எல்லாருக்கும் நன்மை பயக்காது அப்படின்னு நம்மளுடைய உள் மனசு சொல்லும். அந்த முடிவு எல்லாருக்கும் நல்லதா இருக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு சொல்லும். இந்த முடிவு நாம எல்லாம் சேர்ந்து எடுக்கிற முடிவு நமக்கே ஆபத்து அமையுங்கிற பட்சத்துல அந்த நம்மளுடைய மனசாட்சி அதை ஏத்துக்காது, அதுக்கு எதிரான எதிர்கருத்துக்களை நாம வைப்போம். இது இரண்டாவது. மூன்றாவது என்ன அப்படின்னா, எப்படி உடல் நறுக்கப்படுமோ அதே மாதிரி உடல் தெய்வ சக்தியை அந்த இருப்பிடங்களை தெய்வம் ஒரு இடத்துல ஒரு எல்லையில இருந்துச்சுன்னா அதையுமே இந்த உடல் உணரும். அப்ப அதே மாதிரி ஒரு தீய சக்தி அந்த இடத்துல இருக்கு அப்படின்னா அதையுமே அந்த இடத்துல அந்த உடம்பு அதை உணரும், அதை காட்டி கொடுக்கும். இது மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, மூணு வீட்டு சோறு சேராதும்பாங்க. எப்படி சுத்தமில்லாத மூணு வீடும்பாங்க. அந்த இலவு வீடு, அது போன்ற அந்த மூன்று வீடுகள். அப்ப அந்த இடத்துல நான் போறேன் அப்படின்னா அங்க அன்ன ஆகாரம் என்னால எடுக்க முடியாது. ஏதோ ஒரு ஐயரவா எனக்கு இருக்கும். ஏன் எனக்கு இருக்காது, எனக்குள்ள இருக்க சாமிக்கு இருக்கும். இது நாலாவது. சரிங்க, அஞ்சாவது என்ன அப்படின்னா, என்னுடைய உடல் சுத்தமா இல்லை, என்னுடைய மனசு சுத்தமா இல்லை. ஏன் என்னுடைய உடலும் சுத்தமா இல்லாம ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடலும் மனமும் சுத்தமாக இல்லை அப்படின்னா சாமியை கையெடுத்து கும்பிட கூச்சப்படுவோம், வணங்குவோம். சாமியை மனசுல நினைக்க கூட வணங்குவோம், சாமியை பார்க்க கூட வணங்குவோம். சாமியாடி தேகங்கள், தெய்வத்தை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பெருமக்கள். இது அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன? உடல் நறுக்கப்படுற ஆறாவது அறிகுறிகள் என்ன அப்படின்னா, ஒரு ஆலயத்திலேயோ அல்லது அந்த தெய்வ வழிபாடு செய்கிற இடங்கள்லையோ நான் போறேன், அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி அல்ல தெய்வத்தை நேசிக்கிற பெருமக்கள் போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு தவறு இருக்கு அப்படின்னா மேல இருக்கிற சாமி அதை அனுமதிக்காது. மேல அந்த சாமி என்ன பண்ணும், அந்த இடத்துல அவங்கள மீறி அந்த தவறுக்கு ஏற்ப அந்த செயலுக்கு ஏற்ப அதனுடைய எதிர்ப்பை காட்டும். சாமி அதை சரி பண்ணணும்னா உடம்புல இருக்க சாமி தானா தவ்வி கூட அதை சரி பண்ணி கொடுக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த சாமியாடிகளுடைய அந்த தோற்றம் மாறுபடும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது அறிகுறி என்ன? இந்த உடல் நறுக்கப்படும் ஏழாவது அறிகுறிகள் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டுல எப்படி வீடு சுத்தமா இல்லாம, நம்ம சுத்தி இருக்கிற இருப்பிடம் சுத்தம் இல்லாம சாமியை கும்பிட மாட்டோம். எதுக்கப்பா சாமி கும்பிட்டுக்கிட்டு வீடு சுத்தம் இல்லை, சுத்தம் இதை சுத்தம் பண்ணாம சாமியை கும்பிடக்கூடாதுன்னு இருப்பாங்க. அது ஒரு மாசம் ஆனாலும் கும்பிட மாட்டாங்க. எப்போது வீடை சுத்தம் பண்ணி மனசு மனம் குளிர சந்தோஷமா அந்த எதிர்மறை சக்திகள் எதுவுமே இல்லை, எதிர்மறை ஆற்றல்கள் இல்லை, நல்லா சுத்தமா தூய்மையா இருக்குங்கிற பட்சத்துலதான் வீட்டுல இருக்க எனக்கு தெய்வத்தையே அந்த பூஜை அறையில நான் சாமியவே வணங்குவோம். இது ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன? இந்த உடல் நறுக்கப்படும் எட்டாவது அறிகுறி என்ன தெரியுமா? சாமி நிறைய விஷயங்களை காட்டுது, பேசுது. அந்த சாமி அந்த பேசுற விஷயங்களை நாலு பேரை மையப்படுத்தி இவங்களுக்கு இந்தந்த பிரச்சனைகள் வருது, இடையூறு வரப்போகுதுன்னு காட்டும். நாம என்ன பண்ணுவோம், அந்த மக்கள்கிட்ட போய் நம்ம சொல்லுவோம். சொன்னா அவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க, அதை கடந்து போயிடுவாங்க, உதாசீனப்படுத்திடுவாங்க. இரண்டாவது முறை அதே மாதிரி தெரியும் போது என்ன பண்ணோம், இவங்ககிட்ட நம்ம போய் சொல்லி என்ன பிரயோஜனம், நம்ம சாமி நமக்கு காட்டி கொடுக்குது, அதை போய் நம்ம சொன்னோம்னா அவங்க நம்மளையும் மதிக்க மாட்டாங்க, நம்ம மேல வர சாமியையும் மதிக்க மாட்டாங்க, அதை ஏன் சொல்லணும், சாமி பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. இது எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன? இந்த உடல் நறுக்கப்படுற ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நான் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டேன், நான் செய்யக்கூடாத ஒரு பழி பாவ செயல்களுக்கு நான் கூட போயிட்டேன், ஒரு தீய வினைகளுக்கு நான் கூட போயிட்டேன் அப்படின்னா, எந்த சாமிக்கு எந்த இடத்துக்கு எந்த எல்லைக்கு எந்த இருப்பிடத்துக்கு நான் செஞ்சேனோ அந்த இருப்பிடத்துக்கு நான் போனா இந்த உடல் அச்சப்படும். மனசு அப்படியே ஒரு மாதிரி நெருடலா ஒரு ஒரு பயமா அந்த தெய்வத்தின் மேல இருக்கிற அந்த ஒரு நாம அது அந்த தெய்வத்துக்கு செய்த துரோகமா நினைச்சு இந்த உடல் என்ன பண்ணும், ரொம்ப வெளியே காட்டலனாலும் உடல் உள்ள அப்படியே அச்சப்படும். இது ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க, பத்தாவது அறிகுறி என்ன? உடல் நறுக்கப்படுற பத்தாவது அறிகுறிகள் என்ன தெரியுமா? தெய்வம் மேல வராமையே, சாமி பரிபூரணமா அந்த தேகத்தை தொடாமையே அந்த சாமி போல நான் காட்சி அளிச்சிட்டேன். அப்ப இருக்கிற சனம்லாம் சொல்லுது, மேல சாமி வரலப்பா, சாமி உண்மையா பேசலப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன பண்றேன், அந்த இடத்துல நான் வெளியே அதை காட்டிக்கிட்டாலும் என் உள் மனசுக்கு தெரியும்ல, நம்ம மேல சாமி துடியா வரல, முழுமையா தொடல, பரிபூரணமா வராம நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு சில நெருடல், நம்ம இந்த வார்த்தைகளை நாம பேசியிருக்க கூடாதோ அப்படிங்கிற மனசுக்குள்ள ஒரு நெருடல், இந்த காரியத்துக்கு நாம துணை நின்றுக்க கூடாதோ அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு நெருடல், இது போன்ற செயல் தான் பத்தாவது. இது எல்லாமே உடல்ல காட்டும். யாருக்கு காட்டும்? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கும் காட்டும், தெய்வத்தை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பெருமக்களுக்கும் காட்டும், அந்தந்த தெய்வங்களை சுமக்கிற அந்தந்த தெய்வங்களின் அம்சங்களுக்கு ஏற்ப அதனுடைய அதை அப்படியே அப்படியே அந்த இடத்துல ஒவ்வொரு இடங்கள்லையும் மேல இருக்கிற சாமி படம் போட்டு உணர்த்துற மாதிரி உணர்த்தும். சாமி வர்றதுங்கிறது, சாமியை சுமக்கிறதுங்கிறது, சாமி மேல பேரன்பு கொண்டு இருக்குங்கிறது சாதாரண காரியம் அல்ல. அந்த சாமி நமக்குள்ள ஐக்கியமாகி நம்ம நேசிக்கிற பட்சத்துல இது போன்ற தவறான நிகழ்வுகள் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் நம்மளை பாதுகாக்கும். ஏன், எதுக்கு அப்படின்னா நாம நல்லா இருக்கணும், நம்ம உடம்புல இருக்க சாமி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம உடல்லையும் மனசுல இது போன்ற ஐயப்பாடுகளை, இது போன்று நறுக்கப்படுற ஒரு சில அச்சப்படுற விஷயங்களை சாமி காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை அறிவோம் அன்பர்களுக்கு, சாமியாடி மக்களுக்கு பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.